படம் ரிலீஸ் ஆகுது, எப்படி பாக்குறீங்க? கார்த்திக் சார் கூட சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி மூத்த நடிகர்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும், அதனால எங்க படத்தை தள்ளி வைக்கணும்.
Surya
சாரி Surya சார்.
அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படமும் நல்லா போகணும், நல்லா போயிட்டுருக்கு, நல்லா.
சார் டப்பிங் பணியில் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
கேரளாவில் ஹேமா கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்க?
இது ஆ
கேரளா கேரளா
ஹேமா கமிட்டி மலையாளம்
எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி அது தெரியாது, சாரி.
கூலி படம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? படப்பிடிப்பு?
நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
கார் பந்தயம் நடைபெறுது, எப்படி பாக்குறீங்க சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் பார்க்க வரீங்களா? நன்றி.
Thank you, thank you, thank you.
car பந்தயம் பார்க்க வரீங்களா sir?
இல்லைங்க, thank you, thank you.
நன்றி. போட்டேன் போட்டேன் வெயிட் பண்ணேன்.
Vettaiyan மற்றும் Kanguva திரைப்படம் இது ரெண்டுமே ஒரே நாள்ல குறிப்பா அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் நேற்று நடிகர் Surya ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த வகையில தமிழ் சினிமாவுக்கு ரஜினி ரொம்ப மூத்தவர், ரொம்ப பொக்கிஷமான ஒருத்தர், அவருடைய படம் முதல்ல வருவதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம Kanguva படம் ஒரு குழந்தை மாதிரி, அந்த குழந்தை எப்ப வந்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்க, கொண்டாடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு நடிகர் Surya நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அந்த வகையில தான் அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்ல பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பாக்குறோம். இது ஒரு புறம் இருக்க, கேரள திரையுலகையே ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஹேமா கமிட்டி அறிக்கை தற்போது பூதாகரமாக வெடித்திருக்கு. மலையாள திரையுலகை தொடர்ந்து தெலுங்கு, tamil cinema, பாலிவுட் அப்படின்னு தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றிய சர்ச்சை வெடித்துக் கொண்டிருக்கு. அந்தந்த திரையுலகில் இதே மாதிரியான பிரச்சனை இருக்கு, ஆனா வெளியே தெரியறதில்ல அப்படின்னு பேசப்பட்டிருந்த நிலையில தான் பல்வேறு முக்கிய நடிகைகள் இது குறித்து ரொம்பவே வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக நடிகை ராதிகா இது குறித்து தன்னுடைய கருத்தை பகிரங்கமாவே பதிவு செய்திருந்தாங்க. நடிகைகளுடைய கேரவன்ல கேமரா பொருத்தப்பட்டு அவர்கள் உடை மாற்றுவதை அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயே உட்கார்ந்து நடிகர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்டோர் உள்ளிட்டோர் பார்க்கிறத நானே பார்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் முன்வந்த நிலையில ராதிகா சரத்குமார் தொடர்ந்து அதற்கு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல மலையாள திரையுலகில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில மோகன்லால் அந்த அம்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மலையாள நடிகர் சங்க பதவி தலைவர் பதவியிலிருந்து விலகி இருக்கார். அதே போல மோகன்லால் உள்ளிட்ட மலையாள திரையுலகில ரொம்ப முக்கியமான பிரபலங்கள் யாருமே இது குறித்து வாய் திறக்கல அப்படிங்கறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் நடிகர் Rajinikanth கிட்ட அது பற்றிய கேள்வி வரும்போது அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாரு. vettaiyan கூலி படங்கள் பத்தின அப்டேட்களை கேட்கும் போது அதை சொல்லிய ரஜினி அவர்கள் இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றி கேட்கும் போது எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற ஒரு பதிலை முன்வைத்திருக்கிறது பல்வேறு விதமான கலவையான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டு வர்றதை பார்க்க முடியுது.